Friends, good morning, happy Sunday அனைவருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நம்ம கருப்பு என்ன பண்ணுறான்னா, நம்ம பின்ட்டு குட்டி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பின்ட்டு குட்டிக்கு வந்து பால் வந்து காஞ்சிகிட்ருக்குது. இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அப்படியே என்ன மாமா, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ம். உனக்கு மசாஜ் வேணுமா?
ஆ ஆ அவன் மசாஜ் போட சொல்லி உக்காந்துருக்கலாமாம்மா.
அதனால் ம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, போய் மட்டன் வாங்கிட்டா, சிக்கன் வாங்கிட்டா.
அப் அப்பா எப்படா சிக்கனு ஃபிஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னு அவன் உட்காந்துருக்குறான் மாமா.
ம்.
உங்களுக்கு இது புரியல பாரு.
ம் பேசுகிறான் பாரு, ஆமான்னு.
ஆ கேளுங்க, என்ன வேணும்னு கேளுங்க.
என்னடா இப்போ வேணும்?
கருப்பு
பின்ட்டு.
டேய்,
ஓ, என்ன வேணும்?
ஃபிஷ்ஷு வேணுமாடி?
ஃபிஷ்ஷா? நைட்டு குருவி சாப்பிட்டா எப்படி வேட்டையாடினா?
ஆ நைட்டு குருவியை பிடிச்சி அமுக்குனா ஏண்டா பின்ட்டு, இப்போ வந்து அக்கா அப்பாட்ட மசாஜ் போட சொல்லி உக்காந்துருக்கிறியா, இல்லை அப்பாவை தாஜா பண்ணிகிட்டு இருக்கிறியா, ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ம்.
நல்லா அவன் மாதிரி நடிக்கிறான் பாரு. ஆ பார்த்தீங்களா?
<laughs>
டேய் நடிப்பு மண்ணா. ஆ இன்னைக்கு எதுவும் இல்லையா, அப்பா போகலையா இன்னைக்கு சிக்கன் வாங்க. ஏ பின்ட்டு கையெடுங்க, மசாஜ் போட சொல்லுவோம். ஆ பத்தியா?